கர்த்தர் நம்மோடு இருந்து நமக்கான காரியங்களை ஒவ்வொரு நாளும் செய்து கொண்டிருக்கிறார். ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. தேவனுக்கு மகிமை. நம்ம ஊர்ல பாதி பேத்துக்கு சாமினா என்ன, கடவுள்னா என்ன, ஜீசஸ்னா என்னன்னு தெரிய மாட்டேங்குது. இறை வழிபாடுனா என்னன்னு கூட தெரிய மாட்டேங்குது. எல்லாரும் ஆர்டிஓ ஆபீஸ் போற மாதிரி தான் கோயிலுக்கு போயிட்டு இருக்காங்க. நம்ம நேரடியா அங்கெல்லாம் போயிட முடியாது. கடவுள் நம்மளை நேரடியாக தரிசிக்க மாட்டார் என்று ஆர்டிஓ ஆபீஸ்க்குள்ள போகும்போதே ஒருத்தர் வந்து சொல்லுவாரு, சார் சார் என்ன சார் வேணும், என்ன லைசன்ஸா, எல்லாம் நான் பாத்துக்கிறேன் சார். சார் உங்களோட போட்டோ ஐடி ப்ரூஃபை மட்டும் என்கிட்ட கொடுங்க சார், லைசன்ஸோட திருப்பி போவீங்க. கவர்மெண்ட் ஃபீஸு நீங்க கட்டித்தான் ஆகணும், மேற்கொண்டு நம்மளை கவனிச்சுக்கோங்க. இதே மாதிரி தாங்க ஆயிப்போச்சு இந்த திருச்சபைகளும். ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. இப்ப இவங்க என்ன சொல்றாங்க, என்ன இயேசு கிட்ட பேசணுமா, உனக்கு ஹீப்ரோ மொழி தெரியுமா, இயேசுக்கு உன் லாங்குவேஜ் எப்படி தெரியும், எப்படி தெரியும்? இந்த உலகம் முழுக்க ரட்சித்து காக்கும் இந்த இறைவனை நீங்க நேரடியாக தரிசிக்க முடியாது. அவன் சொன்னா சொல்லிட்டு போறான், நம்ம இயேசுவை கூப்பிட்டு பேச வேண்டியதானே அப்படின்னு நமக்கு ஒரு நாளும் தோண மாட்டேங்குது. ஆர்டிஓவே ஆன்லைன்ல வந்துருச்சு. உங்களுக்கான வெளி வேலைகளை மட்டும்தான் அவங்க செஞ்சு கொடுப்பாங்க. ஆனா நீங்க தான் ஆர்டிஓ ஆஃபீஸ்க்குள்ள போகணும், நீங்க தான் லைசன்ஸுக்கான எல்லா ப்ரொசீஜரும் பண்ணி ஆகணும். நம்ம உயிரோடு இருக்கும்போது அங்கேயும் இங்கேயும் போறதுக்கு டூ வீலர் ஃபோர் வீலர் ஓட்டுறதுக்கு ஒரு லைசன்ஸு, அதுவும் இப்போ ஆன்லைன்ல வந்துருச்சு. இறந்த பின்பு சொர்க்கத்துக்கு போய் என்ன ஓட்ட போகிறோம், என்ன வேணா ஓட்டலாம். அங்க என்ன வேணும் உங்களுக்கு, டூ வீலர் வேணுமா, அங்க இருக்கும். அங்க ஆர்டிஓ எல்லாம் கிடையாதுங்க, எல்லாம் ஆன்லைன் தான். ஜீசஸ் கிருப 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 சொல்லுங்க ஆமென். வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. நான் என்ன பேசுறேன்னு உங்களுக்கு ஏதாவது புரியுதா? அட ஒன்றும் இல்லைங்க, ஜீசஸ் கிட்ட போய் பேசுறதுக்கு புரோக்கர் தேவையில்லைன்னு சொல்றேன், அவ்வளவுதான். ஜீசஸ் கிட்ட மட்டும் இல்ல, சிவன்கிட்டையும் நபிகிட்டையும் எல்லாத்துக்கிட்டையும் தான். நம்ம கிட்ட இருக்கிற தாழ்வு மனப்பான்மை என்ன தெரியுமா? நம்மெல்லாம் அங்க போயிட முடியுமா, எனக்கு அந்த தகுதி இருக்குதா? இங்க தாங்க ரிசர்வேஷன் கம்யூனிட்டி சர்டிபிகேட்லாம் இருக்குது. ரிசர்வேஷனுங்கிறது உரிமை, நமக்கு சட்டப்பூர்வமா கொடுக்கப்பட்டது. ஆனா கடவுள்கிட்ட கம்யூனிட்டியே கிடையாதே. அப்புறம் ஏங்க இந்த ஃப்ராடு பையனை போய் நம்புனீங்க? தம்பி பேசுப்பா.
பழைய சோத்துல வளர்ந்த வேணாம், ட்ரெஸ் இல்லாம வளர்ந்த வேணாம், கவர்மெண்ட் பஸ்ல போக முடியாம காசு இல்லாம உட்கார்ந்துருந்த வேணாம், கவர்மெண்ட் பஸ் பாஸ் பதினஞ்சு ரூபா ஒரு வருஷத்துக்கு எடுக்க முடியாம, பஸ் பாஸ் எடுக்க முடியாம தினம் ஸ்கூலுக்கு நடந்து போன வேணாம், ஒரு ட்ரௌசர் கிழிஞ்ச ட்ரௌசரை வருஷம் ஃபுல்லா ஸ்கூலுக்கு போட்ட பண்ணோம். இதே ஜான் ஜெபராஜ். கோட் நானு தெரியாது, இங்கிலீஷ் நானு தெரியாது, மைக் நானு தெரியாது, தங்கம் நான் எங்க வீட்டுல தங்கமே கிடையாது, வீட்டு வாடகை கொடுக்க கொடுக்க முடியாம இருந்தேன் வேணாம். இப்ப நான் தைரியமா சொல்ல முடியும், அவர் என்னை ஐஸ்வர்யவானாய் மாற்றி இருக்கிறார்.
ஓட்ட ட்ரௌசர், காசுக்கு வழி இல்லாதவன், ஊட்டு வாடகை கட்டலை. அப்புறம் ஏதோ சொன்னியே தம்பி. ஆ பஸ் பாஸ் எடுக்க காசு இல்லை, பதினஞ்சு ரூபாய். ஆ நடந்து நடந்து நடந்தே போறேன். சொல்லுங்க எல்லாரும் ஆமேன், ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். அதாவது இந்த விளக்கெண்ண விளங்காம போறதுக்கு காரணம் ஏதோ ஒரு சாத்தான். ஆனா இன்னைக்கு தேவனுடைய மகிமையினால் இவர் நிரப்பப்பட்டிருக்கிறார். ஹெலிகாப்டர்ல தான் வர்றது, சார்ட்டர்ட் பிளைட்ல தான் போறது. இதுக்கெல்லாம் ஏதாவது ஒரு காசை இயேசு கிறிஸ்து கொடுத்திருந்தா அந்த காசு இங்க செல்லுமான்னு மட்டும் யோசிச்சு பாருங்க. Reserve Bank of Jesus R B J அதுல பிரிண்ட் பண்ண ஐயாயிரம் டாலர் ஒத்த நோட்டு உனக்கு கொடுக்குறேன். சொர்க்கத்தில் இருக்கும் சுரங்கத்தில் சுரண்டி எடுக்கப்பட்ட ஒரு கிலோ தங்கத்தை உனக்கு கொடுக்குறேன். இது முன்னூத்தி நாற்பத்தி எட்டு கேரட் ஒரிஜினல் சுத்த தங்கம். இத ஏதாவது நகை கடைக்காரன் வாங்குவானா? இவன் தான் சொல்லிக்கிட்டே இருக்கிறான். பக்கெட் எடுத்துட்டு போறவங்களாம் நம்ம ஆளுங்க போங்க, காசை போடு, செக்க போடு, நகையை கழட்டி போடு, கம்மலை போடு, மூக்குத்தி போடு, வளையல கழட்டி போடு, எதுவுமே இல்லையா நீ ஏன் அந்த பக்கெட்டுக்குள்ள விழுந்து எனக்கு அடிமையா வந்து வேலை செய்ய, சம்பளம் தர மாட்ட, கிருப கிருபைய அள்ளி கொடுப்ப உனக்கு. இன்னொரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கங்க, கடவுள் இல்லைன்னு பெரியார் சொல்லலைங்க. பெரியாருக்கு முன்னாடியே சொன்னது ராஜாஜிங்க. அதே மாதிரி தான் கடவுள் இல்லைன்னு யாரெல்லாம் கடவுளை தூக்கி பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு நல்லாவே தெரியும். இவன் படிச்ச படிப்புக்கு இவன் எங்கேயாவது வேலைக்கு போயிருந்தானா இந்த சம்பளத்தை சம்பாதிச்சிருப்பானா? What he is doing, just doing his own business. ஒன்றும் இல்லைங்க. ப்ராடக்ட் என்னன்னு தானே கேட்குறீங்க. இயேசு கிறிஸ்துவோட கிருபையை அப்படியே வாங்கி உங்களுக்கு வித்துட்டு இருக்கிறான். ஒன்றும் இல்லை, இங்கிருந்து இப்படி வாங்கி அப்படியே உங்களுக்கு அள்ளி கொடுத்துருவான். இப்படி வாங்கி அப்படியே அள்ளி கொடுத்துட்றது. நீங்களும் அதையெல்லாம் நம்பி அப்படி ஆக்ஷன்லாம் இப்போ கூட பண்ணிட மாட்டீங்க. அப்படியே ஒரிஜினலாக பாக்கெட்ல இருந்து எடுத்து ஒரிஜினலாக பாக்கெட்ல போடணும். நீ எனக்கு கடவுள் கிருபையை கொடுத்த மாதிரி நாங்களும் உனக்கு கடவுள் கிருபையை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி பாருங்க, வாங்கிடுறான். நான் பார்ப்போம். எதுக்கு கனடால வீடு வாங்க ஹெல்ப் பண்ண கர்த்தர் டைரக்டாவா கையகல கொண்டு வந்து காசை கொடுத்தாரு? எல்லாம் உழைப்பெல்லாம் இல்ல ப்ரோ. காணிக்க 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 காணிக்க. அல்லேலூயா, ஸ்தோத்திரம் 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 ஆண்டவரே. இந்த ஃப்ராடுக்கார பசங்கள்லாம் கடவுளுங்கிற ப்ராடக்டை கரெக்டா ஆரம்பத்துல டெலிவரி பண்ணிட்டு இருப்பாங்க. அப்படியே வசதி வர வர, அதாவது காணிக்க அதிகமாக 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 அவன் மேல நம்பிக்கை அதிகமாக அதிகமாக அதிகமாக, இவன் என்னடா பண்றான், பண்றதெல்லாம் நானு அப்படின்னு கடவுளையே பழிச்சு பேச ஆரம்பிச்சிருவாங்க. அது எப்படி தெரியுமா? மத்த பாஸ்டர்ஸ் எல்லாம் பிராடுக, நான் தான் ஒரிஜினல், பழனின்னு இருக்க சித்த வைத்தியசாலை நான் தான் பல ஒரிஜினல், அந்த ரேஞ்சுக்கு பேச ஆரம்பிச்சிருவாங்க. சரி, இந்த பாஸ்டருங்களுக்குள்ளேயாவது ஒரு ஒற்றுமை இருக்கான்னு கேட்டா அவங்களுக்குள்ளேயும் ஒற்றுமை இல்லை. ஏன் இல்லை? எல்லாம் காம்படிட்டிவ் பிசினஸ், ஒற்றுமையே இருக்காது. அவங்க என்ன விற்கிறாங்க? என்ன விற்கிறாங்க? ஆசீர்வாதத்தை விற்கிறாங்க. அப்ப இந்த ஜான் ஜெபராஜ் என்ன பண்ணுவான்? ஒரு லெவலுக்கு அப்புறம் எத்தனை நாள் தான் ஆசீர்வாதத்தையே கொடுக்கறது, கடவுள் சொன்ன வார்த்தைகளையே திருப்பி திருப்பி சொல்றது. ஒரு சேஞ்சுக்காக Let's do some party, அதுல இருந்து நமக்கு பல கிருபைகள் கிடைக்கும் அப்படின்னு ஆரம்பிக்கிறான். அப்படின்னு செலிப்ரேட் பண்ண பார்ட்டியில தான் ஒரு டெலிபரேட் விஷயத்த பண்ணியிருக்கிறான். இவன் எங்க போனாலும் இவன் கூடயே இருக்கிற கர்த்தர். ஏன்பா அப்படித்தானே சொன்ன, நீயே சொல்லிடுறியா, நான் சொன்னா நம்ப மாட்டேங்கிறாங்க.
என் ஒய்ஃபு ஏங்க மூணு நாள் கூட்டத்தை முடிச்சுட்டு எட்டு மணி நேரம் டிரைவ் பண்ணிட்டு இவ்வளவு எல்லாம் ஆடி பாடி பிரசங்கத்தை பண்ணி பேய ஓட்டி சுகத்தெல்லாம் கொடுத்து தீர்க்க தரிசனம் சொல்லிட்டு டயர்டா வந்து படுங்க. படுக்க முடியலடி, அப்பா இங்கனே இருக்கிறாரு, பிரேயர் பண்ண தோணுது. நான் வெறுப்போடு அங்க போய் உட்கார்ற அஞ்சு மணி நேரத்தை விட நான் வெறுப்போடு அங்க இருக்கிற அஞ்சு நிமிஷம் கனி கொடுக்கும்.
பாத்தீங்களா, ட்ராவல் எல்லாம் பயங்கரமாக பண்ணுறான், பத்து மணி நேரத்துக்கு மேலே ப்ரேயர் பண்ணுறான், எல்லாம் பண்ணிட்டு வந்தாலும் ஒய்ஃபு சொல்கிறாங்க டேக் சம் ரெஸ்ட் அப்படின்னு. Rest, no rest, never rest, because I am ever rest. திருப்பியும் கர்த்தருக்காக ப்ரே பண்றதுல தான் அவனுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்காமா. கர்த்தர் இவருடைய கூடையே இருக்கிறார், கூடையே இருக்கிறார், கூடையே இருக்கிறார்.
நாலு சர்ச்சில் அசிஸ்டன்ட் பாஸ்டரா இருந்தேன், அப்பவும் என் கூட இருந்தார். நாலு வருஷம் ரெண்டு வருஷம் கழிச்சு என் வீட்டுக்குள்ள ஒரு என்கவுண்டர் நடந்துச்சு. சும்மா வீட்டுக்குள்ள சாம்பார் சாதம் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஒரு பிரச்சனை வந்து இறங்குச்சு. வீடே அப்படி கிளவுடி, அவர் மாதிரி மேகமூட்டமாச்சு. அப்பவும் என் கூட இருந்தார்.
இந்த கிஸ் பண்ணும்போது மட்டும் அந்த கர்த்தர் எங்க போனாரு? கர்த்தர் எங்கேயாவது அர்ஜென்டா பாத்ரூம் போயிட்டாரா? இல்லை நீ ஏன் கர்த்தரை கழட்டி விட்டியா? கிஸ் பண்றப்ப மட்டும் கர்த்தர் உன் கூட இல்லை, அப்ப தப்பு கர்த்தர் மேலையா? கர்த்தர் மேலையெல்லாம் தப்பு இல்லைங்க. அவர் என்ன இவனை அப்பா என்ன பண்ணி வச்சிருக்கிறாரு? எனதருமை சகோதர சகோதரிகளே, நம்முடைய கர்த்தரிடம் நேரடியாக பேச முடியாது என்று யாரு சொன்னது? ஏங்க, நீங்க கடவுள் முன்னாடி எந்த கஷ்டமும் பட்டு அவரை கூப்பிட வேண்டியது இல்லைங்க. நீங்க கண்ணீர் சிந்த வேண்டியதில்லை, கண்ணீர் மல்க அவர்கிட்ட பேசணும்னு அவசியம் எல்லாம் இல்லை. Hi Jesus, how are you? பாவம் உங்களை சிலுவையில எல்லாம் தொங்க விட்டாங்க, எங்கனாலதான் ஒண்ணுமே பண்ண முடியல. ஆனா உங்களோட சில ஸ்பீச்சஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒருத்த உன்னோட ரைட் சின்ன அரைஞ்சா லெஃப்ட் சின்னையும் காட்டு அப்படின்னு சொன்னீங்கல்ல, அது உண்மையாலுமே அப்ரிஷியேட்டபிள் வேர்ட் தாங்க. நல்லா இருந்துச்சு. எவ்வளவோ நல்ல காரியமெல்லாம் பண்ணியிருக்கிறீங்க, அப்புறம் ஏன் இவனை அப்பாயின்ட் பண்ணீங்க? ஆ, எது அப்படியா? ஓ, ஆ, சொல்லிடுறேன் சொல்லிடுறேன் சொல்லிடுறேன். கர்த்தர் இப்போ என்கிட்ட என்ன சொன்னாருன்னா, அவர் சிலுவையில தொங்கிட்டு இருக்கும்போது அவர் சொன்ன நாலாவது வார்த்தை இருக்குல்ல, அது அன்னைக்கு இருந்தவங்கள பார்த்து சொன்னது இல்லையாமா, இன்னைக்கு இருக்கிற இந்த பாஸ்டர்ஸை பார்த்து அன்னைக்கே சொல்லியிருந்தாராமா. பிதாவே இவர்களை மன்னியும், தாங்கள் செய்வது இன்னதென்று அறியாமல் செய்கிறார்கள். அவர் சிலுவையில தொங்கிட்டு கஷ்டப்பட்டு பேசினது யாரோ அப்ப இருந்தவங்களுக்காக இல்ல, இப்ப இருக்கிற ஜான் ஜெபராஜ் மாதிரியான பாஸ்டர்களுக்காக தான். ஐ மீன் போலி பாஸ்டர்களுக்காக தான். போலி டாக்டர் கொடுக்கிற மருந்து உனக்கு எப்படி விஷமா மாறுதோ, போலி இன்ஜினியர் கட்டின பாலம் எப்படி தண்ணிக்குள்ள போகுமோ, போலி கவர்னர் கையெழுத்து போடாததெல்லாம் எப்படி செல்லாம போகுமோ, அந்த மாதிரி தான் இந்த போலி ஜெபராஜ் மாதிரியான ஆட்கள் பண்ற எந்த பிரேயரும் செல்லாது. போக்சோ, போலி பாஸ்டருக்கு போக்சோ. எதனால போக்சோ வந்துச்சு?
இவர் மனமுருகி பிரேயர் பண்ணதுனாலயா? மைனர் பொண்ணுகிட்ட உருகி பண்ணதுனால. செம்ம டேலண்டால bro. POCSO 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 POCSO. ஆமென் ஆமென். கடவுள்கிட்ட ஒருத்தன் கூட்டிட்டு போறேன்னு சொல்றது எவ்வளவு பெரிய மோசடிங்கிறது கடவுளுக்கு தெரியலன்னா கூட பரவாயில்ல, உங்களுக்கு கடவுளோட கிருபை தானே வேணும். நீங்க எதுக்கு இந்த போலி பாஸ்டர்ஸ் எல்லாம் அப்புறம் நம்புறீங்க? இங்க போலி பாஸ்டர்ஸ் மட்டும் இல்ல, போலி பூசாரிகளும் இருக்காங்க. இப்படி சொன்னா ஒரு குரூப் தப்பிச்சுக்கோ. போலி அர்ச்சகர்களும் இருக்காங்க. போலி முல்லாக்கள் இல்லையான்னு கேக்குறீங்களா? இருப்பாங்க. பணம் தானங்க முக்கியம், எல்லாத்துலயும் இருப்பாங்க. நமக்கு இந்த கடவுள் மேல எல்லாம் பெரிய கோபமெல்லாம் கிடையாதுங்க. கடவுள் பேரை சொல்லி ஏமாத்திக்கிட்டு இருக்கிறவங்களையே தண்டிக்க முடியாத கடவுள் தன் தன் நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கிறான்னு ஒரு டிஃபர்மேஷன் கேஸ் போட முடியாத கடவுள் கிட்டத்தட்ட மணிக்கணக்கா சிலுவையில தொங்க விட்டு படுகொலை செய்யப்பட்ட கடவுள் அவர் இத்தனை கஷ்டமும் பட்டது இந்த ஃப்ராடு நாயக சம்பாதிக்கிறதுக்காகவா? இவங்க நம்மள சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு போறாங்களோ இல்லையோ, இவங்கெல்லாம் இங்கேயே சொர்க்கத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்க வாழற வாழ்க்கைய பார்த்து இப்படித்தான் வாழ்க்கை வேணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா செத்து சொர்க்கத்துக்கு போனா கிடைக்காது. உயிரோட இருந்து கடவுளை வச்சு வியாபாரம் பண்ணுங்க, கிடைக்கும். கனடால வீடு, கண்ணுக்கு புடிச்ச காரு, இந்த போக்சோ சட்டம். இப்ப சொல்லுங்க ஜெபராஜ், இந்த போக்சோ சட்டம் என் கடவுளின் கிருபையால் எனக்கு கிடைச்சதுன்னு சொல்லுங்க. என் கடவுள் என்னிடம் பேசினார், உனக்காக தான் நான் அந்த போக்சோவை கொடுக்கிறேன், போ உள்ளே அப்படின்னு சொன்னாருன்னு வந்து நீயே அரெஸ்ட் ஆகு. எங்க எஸ்கேப் ஆயிட்டு இருக்க? எத்தனை நாள் எஸ்கேப் ஆவ? நீ எஸ்கேப் ஆனதுக்கு காரணம் கடவுள் இல்ல, நித்யானந்தா. இல்ல நீ ஏதாவது ஐலேசா உருவாக்கி வச்சிருக்கியா? தெரியாது. ஏன்னா அவ்வளோ பணம் வந்திருக்கும் உனக்கு. கேஸ் வாங்கினவுக்கு கைலேசா, போக்சோ வாங்கினவுக்கு ஐலேசா. ஆனா கடவுள் இவங்களுக்கு ரொம்ப லேசா. நாங்களும் எவ்வளவு தடவை தாங்க பேசி புரிய வைக்கிறது மனிதநேயத்தோட இருக்கணும்னு. கடவுளை மற மனிதனை நினை, பாகுபாடற்ற மனிதநேயத்தோட இருந்தே ஆகணும். நமக்கு தமிழ் மொழியில அகச்சிறந்த வசனம் ஒண்ணு இருக்கு. அந்த வசனம் பைபிள்லயோ குரான்லயோ கீதையிலயோ இது வரைக்கும் இல்ல. முதல் முதலில் எழுதப்பட்டது தமிழில். அதுக்கப்புறம் வேணா காப்பி அடிச்சிருப்பாங்க வேற வேற மாடுலேஷன்ல. ஐயோ மறந்துட்டேன். ஐ அல்லேலூயா. இதோ அந்த வசனம் உங்களுக்காக. தமிழ் மொழியில் எழுதப்பட்ட அந்த முதல் வசனம், யாதமூரே யாவரும் கேளீர் தீதும் நன்றும் பிறர் தரவாராயினே. மனித நேயத்தை மட்டும் வலியுறுத்தி பேசுவோம் பேசுவோம் எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.